வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணை கொடுப்பனவில் சிக்கல், சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. தமிழ் மக்களின் தங்கத்தை அரசுடைமையாக்கும் அரசாங்கத்தின் திட்டம், வெளியாகும் எதிர்ப்புகள். தேர்தல் தொடர்பில் சஜித் கொண்டுள்ள அதீத நம்பிக்கை. மிக பெரும் பொய்யரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர், நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. மாணவி அம்ஷிகாவின் மரணத்துக்கு கல்வி அமைச்சு பொறுப்பு கூற வேண்டும், ஆசிரியர் சங்கம் கடும் கண்டனம். வெளிநாட்டு திரைப்படங்களுக்கு 100% வரி, டிரம்பின் அதிரடி தீர்மானம். இலங்கைக்கு விரிவான கடன் திட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் வழங்கியிருந்த அடுத்த தவணை கொடுப்பனவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் குடியரசுக் கட்சியின் சார்பில் கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட அதே இணக்கப்பாட்டை எந்த மாற்றமுமின்றி அப்படியே முன்கொண்டு செல்கின்றது. ஆனால் இவர்களால் மின்கட்டண அதிகரிப்பு, ஸ்ரீலங்கன் விமான சேவையை தனியார் மயப்படுத்தல் போன்றவற்றில் சர்வதேச நாணய நிதியம் விதித்த நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமல் போயுள்ளது. அத்துடன் எரிபொருள் கூட்டுத்தாபனம், இலங்கை மின்சார சபை போன்ற அரசு நிறுவனங்கள் தொடர்பிலும் அரசாங்கத்தின் நிலைப்பாடு சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்பாட்டுக்கு மாற்றமாகவே உள்ளது. இவ்வாறான நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணை கொடுப்பனவு தாமதமாகும் சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக சர்வதேச மட்டத்தில் நம் நாட்டின் நம்பகத்தன்மை குறைந்து பொருளாதார சிக்கல் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் மக்களின் தங்க நகைகளை அரசுடைமையாக்காது உரிய முறையில் அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அவரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, மனிதாபிமான யுத்தம் என்ற போர்வையில் மக்களை கொன்று குவித்து அவர்களின் கலாச்சார அடையாளமாக காணப்பட்டு வந்த சொத்துக்களை இல்லாமல் செய்து தமிழ் மக்களை நிர்கதியாக்கிய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசுகள் தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகளை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் இதுவரை எந்தவிதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருந்திருக்கின்றது. இந்நிலையில் நகைகளை வன்னி பெருநிலப்பரப்பிலுள்ள வங்கிகளில் அடகு வைத்த மக்கள் தமது நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தமது முதலீடுகள் அனைத்தையும் இழந்திருப்பதனால் பெரும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறான நிலைமையில் தற்போதைய அரசு தேர்தல் நலனுக்காக இருந்தாலும் அந்த நகைகள் தொடர்பில் தகவல்களை வெளிக்கொணர்ந்து அதனை வெளிப்படுத்தியமையை வரவேற்கின்றேன். எனினும் குறித்த நகைகளை உரியவர்கள் இல்லை என்ற காரணங்களை காட்டி அரசுடைமையாக்காது நகைகளுக்கு உரித்தான தமிழ் மக்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது கூடுதலான உள்ளூராட்சி மன்றங்களை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் ஆக கூடுதலான பொய்களை கூறி பொதுமக்களை ஏமாற்றி அரசாங்கத்துக்கு வந்துள்ளது. இனியும் இவர்களின் பொய்களில் ஏமாற வேண்டுமா என்பதை பொதுமக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் கூடுதலான உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும். அந்த நம்பிக்கை எமக்குள்ளது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் மிக பெரும் பொய்யரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அம்பலப்படுத்துவதாக தெரிவித்து பதவிக்கு வந்தது. ஆனால் இதுவரை அவர்களால் அதனை மேற்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் இந்த நாட்டின் மிக பெரும் பொய்யர் ஒருவரை பொதுமக்கள் அடையாளம் கண்டு கொண்டுள்ளனர். பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசாங்கத்தை நடத்தி செல்ல முற்படும் ஜனாதிபதி ஒருவரை மக்கள் கண்டுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவி டில்ஷி அம்சிகாவின் மரணத்துக்கு சமூகம் பொறுப்பு கூற வேண்டும். கல்வி அமைச்சு சம்பந்தப்பட்ட பாடசாலையும் இந்த சம்பவத்தில் நீதியான முறையில் செயற்பட்டிருந்தால் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருக்காது. அம்சிகாவின் மரணத்தில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபருக்கு எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொழும்பில் பிரபல பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் தனக்கு பாடசாலையில் ஏற்பட்ட பாலியல் துஷ்பிரயோக சம்பவத்தால் மனவிரக்தி அடைந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி உயிரை மாய்த்துக் கொண்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. அதில் உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவியின் பெற்றோர், இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஆசிரியை உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 29ஆம் தேதி டில்ஷி அம்சிகா என்கின்ற மாணவி அடுக்குமாடி குடியிருப்பின் 7வது மாடியிலிருந்து கீழே குதித்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ஒன்று. இன்னொன்று, சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டான். இதுபோன்ற சம்பவங்களே நடக்கின்றன. சுகாதார அமைச்சினால் 40 பாடசாலைகளில் 3843 மாணவர்களை கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் 100க்கு 1.1% மாணவர்கள் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார்கள். 100க்கு 4.4% மாணவர்கள் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி செய்துள்ளார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு கல்வி அமைச்சு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். டில்ஷி அம்சிகாவின் மரணம் பரிதாபமான ஒன்று. டில்ஷி அம்சிகாவுக்கு நடந்த சம்பவம் தொடர்பில் பெற்றோர் நீதி கேட்டு செயல்பட்டார்கள். இறுதியில் மாணவியை பாடசாலையிலிருந்து விலக்கி மற்றொரு பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் பாடசாலை மட்டத்தில் முறையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதுதான் பெற்றோரின் குற்றச்சாட்டு.
கல்வி அமைச்சு இவ்வாறான சம்பவங்கள் நடக்கும்போது பெற்றோர் மற்றும் மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். மாணவியின் வாழ்க்கை இல்லாமல் போயுள்ளது. இப்போது பெற்றோருக்கு பிள்ளை இல்லாமல் போயுள்ளது. இந்த விடயத்துக்கு சமூகம் பொறுப்பு கூற வேண்டும். கல்வி அமைச்சு, பாடசாலை இந்த சம்பவத்தில் நீதியான முறையில் செயற்பட்டிருந்தால் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றிருக்காது. இந்த சம்பவத்தால் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட மாணவியை வைத்தியரிடம் பெற்றோர் அழைத்து சென்றுள்ளனர். நாட்டில் 43 லட்சம் மாணவர்கள் உள்ளனர். எல்லோரும் எமக்கு முக்கியம். எந்த ஒரு மாணவருக்கும் அநீதி இடம்பெறக்கூடாது. அம்சிகாவின் மரணத்தில் நீதியான விசாரணை வேண்டும் என போலீஸ் மா அதிபருக்கு எழுத்து மூலம் முறைப்பாடு செய்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் பல்வேறு வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். தற்போது டொனால்டு ட்ரம்பின் பார்வை திரைப்படத்துறை மீது திரும்பியுள்ளது. அதன்படி வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு 100% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். அமெரிக்க திரைப்படத்துறை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதால் இந்த வரி விதிப்பை உடனடியாக செயற்படுத்துமாறு வணிக வரித்துறை மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் மீண்டும் திரைப்பட தயாரிப்பை அதிகரிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அதற்கு ஆதரவை காட்டும் விதமாக பிற நாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கான வரியை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.